மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
இறையேசுவில் பிரியமானவர்களே, அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, அன்னை மரியாளினுடைய மன்றாட்டு மாலையில் இருக்கின்ற பல்வேறு தலைப்புகளை பற்றி நாம் தியானித்து வருகிறோம். அந்த வரிசையில் பழுதற்ற கன்னியாயிருக்கிற அன்னையே என்ற தலைப்பில் உங்களோடு நான் தியானிக்க ஆசைப்படுகிறேன். மண்ணுலக மாந்தர்களாகி நாம் அனைவரும் கற்பு நெறியோடு வாழ வேண்டும் என்று இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இளையோரும் பெரியோரும் ஆண்களும் பெண்களும் என எல்லா நிலையினரும் கற்பு நெறியோடு வாழ வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறார். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய கடவுள் நம்மை அனைவரையுமே கன்னிமை குன்றாமல் வாழ நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அன்னை மரியாள் ஒரு யூதகுலத்தில் பிறந்தவராக இருந்தாலும் எல்லா மனிதர்களையும் போல அவர் கன்னிமையிலும் கற்பிலும் சிறந்து விளங்கினார். இல்லற வாழ்வில் நுழைகின்ற ஆணும் பெண்ணும் தங்களுடைய திருமண ஒப்பந்தத்தின்படி ஒருவருக்கொருவர் பிரமாணிக்கமாய் இருப்போம் என்ற விருது வாக்கினை திருமண பந்தத்தின் மூலமாக எடுக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய அந்த கன்னிமையும் கற்பையும் அந்த திருமண உடன்படிக்கையில் தங்களை மற்றவருக்காக கொடுக்கிறார்கள். அன்னை மரியாளும் இந்த திருமண ஒப்பந்தத்தில் திருமண உடன்படிக்கையில் இணையும் பொழுது தன்னுடைய கன்னிமையும் கற்பையும் கடவுளுக்கு காணிக்கையாக கொடுத்தார். சூசையப்பரும் கூட தன்னுடைய கன்னிமையும் கற்பையும் கடவுளுக்கு காணிக்கையாக கொடுத்து அந்த மாபரனை இவ்வுலகிற்கு கொண்டு வந்தார்கள். அன்னை மரியாளுடைய கன்னிமையை பற்றி புனித பெர்னார்து இவ்வாறு கூறுவார். அன்னை மரியாளுக்கு பல்வேறு பண்புகள் இருந்தாலும் அன்னை மரியாள் மிகச்சிறந்த ஒரு கன்னிமை குன்றாமல் இருந்த அன்னையை பற்றி அவர் கூறும் பொழுது மற்ற பெண்களும் நாங்களும் அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறோம் என்று கூறினார்களாம். அன்னை மரியாள் தாட்சிக்கு எடுத்துக்காட்டாக இருந்தார் என்று கூறினாராம். மற்ற பெண்கள் நாங்களும் தாட்சியோடு வாழ்கிறோம் என்று கூறினாராம். இவ்வாறு அவர் ஒவ்வொரு பண்பு நலன்களை சொல்லும் பொழுதும் மற்ற பெண்கள் நாங்களும் அவ்வாறே வாழ்கிறோம் என்று கூறினார்களாம். ஆனால் கடைசியாக பெர்னார்டு கூறினாராம், இந்த ஒரு பண்பு உங்களிடம் இருக்க வாய்ப்பில்லை, அதுதான் அன்னை மரியாள் கன்னித்தாய். ஆம், இறையேசுவில் பிரியமானவர்களே, அன்னை மரியாள் ஜென்ம பாவம் இல்லாமல் இந்த உலகில் பிறந்தார். அப்படிப்பட்ட ஒரு மகனையே நம் அனைவருக்காகவும் இந்த மண்ணுலகில் அவர் ஈன்றெடுத்தார். இறையேசுவில் பிரியமானவர்களே, அன்னை மரியாள் எல்லா பண்புகளிலும் மிகச்சிறந்த பண்பான பழுதற்ற கன்னியாயிருக்கிற மாதாவே என்று கூப்பிடும் அளவிற்கு அன்னை மரியாள் தன்னுடைய கன்னிமையில் சிறந்து விளங்கினார். எனவே நாமும் அந்த அன்னை மரியாளை பின்பற்றி நம்முடைய கன்னிமையை கடவுளுக்கு காணிக்கையாக அர்ப்பணம் செய்வோம். அந்த அன்னை மரியாள் நமக்கு உதவியாக இருந்து கன்னிமை குன்றாமல் வாழ நமக்கும் அருள் புரிவார். பழுதற்ற கன்னியாயிருக்கிற மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அடுத்த பதிவில் கன்னிமை குன்றா அன்னையே என்ற தலைப்பில் சிந்திப்போம்.